Agastya jeevanadi jothidar babu ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாதராசி பலன், வேர்ல்டு ப்ரொடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொரோனா குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது 100% அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருவுக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு ஒரு முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசையங்களாம் பெருசாக வேணாம்.
ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது, திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம். ஓகே. ம்.
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்.
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு. குரு உச்சத்துக்கு போகிறது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க.
ஆமாம். கோல்டு இறங்கி
பத்துன்னு விழுந்து பாருங்க, அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாகச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம். Super sir. Sir, இந்த 12 ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது சார்?
துளாராசியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு இப்போதான் இதுவாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் செவ்வாயும் சூரியனை போய் உட்காடுறாங்க. அந்த சூரியன் உச்சி ஆட்சி பெறார், சாரி சூரியன் வந்து உச்சம் பெற்றாலும் அந்த செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றாலும் குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. எப்படி குழப்பங்கள்லாம் நிம்மதி இருக்காது, கணவன் மனைவிகள் சண்டைகள், மனைவி பிள்ளைகள் அது ஒரு பக்கம் பிரச்சனை ஓடும், அதனால இவங்களுக்கு பிரச்சனை வரும், இடங்கள் பிரச்சனை வரும், பணங்கள் கொடுத்தா பணம் வராது, எங்கேயோ இருக்க உறவுகள் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க, அதோட வழி இருக்கும், நிம்மதி இருக்காது. பர்டிகுலராக இவங்க இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது வந்து நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, உடல் உபாதைகள். இந்த வாட்டி கழுத்து தண்டி, இடுப்பு கீழே கால். ஆனால் கழுத்து தண்ணியும் தலைபாரமும் ஏற்பட்டுரும். ப்ரெஷர் சம்மந்தம் கேர்ஃபுல்லாக இருங்க. சுகர் சம்மந்தம்லாம் கரெக்டான லிமிட்டான உணவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சூரியனை வணங்குறது நல்லது. சூரிய வழிபாடு பண்ணாங்க, சிவ வழிபாடு பண்ணாங்க. அதே சிவனுக்கு பிரதோஷம் கொடுங்க, அம்பாள் சக்தியை வணங்குறது ஒரு பெரிய பலன் காத்திருக்கு.
Super sir.
பர்டிகுலர் விசாக ராசி, அதாவது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் இருக்கிற விசாக நட்சத்திரம், அதில் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், 3 நட்சத்திரமே டேஞ்சர். ஜென்மத்தில் செவ்வாய், சூரியன். பயணங்கள் எடுக்காதீங்க, வெளியூர் போகாதீங்க. வாகனத்தை எப்போயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை சில குழப்பம் வரும், சின்னதாக இல்லை மழையில் நனைஞ்சோ இல்லை இடத்துல நின்னோ அது பெருசாகி பெரிய செலவுகள் ஏற்படும், பணங்கள் விரயமாயிடும், உடல் உபாதைகள் வரும். வீட்டில் பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா, பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்க ராசிகள் நன்னால இல்லைன்னா இந்த ராசினால அவங்க உடலுக்கு உபாதைகள் ஏற்பட்டு சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக. எதிர்பார்க்காத பண விரயங்கள், கேட்ட இடத்துல பணங்கள் வராது, விற்க வேண்டிய லேண்டு விற்காது, எதிர்பார்த்ததும் கொடுக்க மாட்டாங்க. சில கோர்ட் கேஸ்க்கு போகிறேன்னு ஒரு பிரச்சனையை வளர்ப்பாங்க. பக்கத்து வீட்டு அந்த வீட்டில் இருக்கவங்களாம் பிரச்சனைகள் ஏற்படுத்தி சில குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, மனசில் ஒரு தைரியத்தை இழந்த மாதிரியா இருக்கும். எல்லா வழியும் தைரியமாக இருக்கக்கூடிய ஆள் ஒரு மனசில் தைரியத்தை இழந்த மாதிரி ஆகிடுவாங்க. எதுவுமே ஒரு செயல் இல்லாமல் போகிற நிலைமை அவங்களுக்கு ஏற்பட்டுரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க. அது இல்லாமல் இந்த ஒரு மாதம் சரி கிடையாது. விருச்சிகத்துக்கும் சரியில்லை, துலாத்துக்கும் சரியில்லை. ஒரு குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படுகிறது. தூர உறவுகளால் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள். மனசு குழப்பத்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது இல்லாமல் நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் அங்காரகன், முருகர் தான் கடவுள், முருகரே வழி பண்ணுங்க. வேல், அந்த வேலை வேண்டது நல்லது. வரக்கூடிய எண்ணல்லேருந்து இந்த பிரச்சனையை தீர்த்து விட்டுரும் அப்படின்றத சொல்கிறேன். பர்டிகுலராக இந்த தனுசு ராசி, அதாவது மூலம், பூராடம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரம் ரொம்ப அருமையாக இருக்குது. பலன்கள் பலவிதமான பலன் கிடைக்கும். வேலை கிடைக்கும், புது வேலை கிடைக்கும், புது வீடு அமையும், எதிர்பார்த்தது வரும், பணங்கள் வந்துடும். இந்த டெக்ஸ்டைல்ஸ் இல்லைன்னா கல்வித்துறை இதில் இருக்கவங்களுக்கு உயர்ந்தது வரும். டெக்ஸ்டைலில் இருக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இந்த தடவை விற்பனையில் வந்து அமோகங்கள் கிடைக்கும். சாதாரண கடையாக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு டெக்ஸ்டைல்ஸ் வந்து விற்பனை கிடைக்கும். காரணம் 12ஆம் இடத்துல உச்சம் பெறான் செவ்வாய், 45 நாள் இருக்கிறதுனால எல்லாம் உங்களுக்கு அந்த பொங்கல் வர வரைக்கும் உங்களுக்கு வழிகள் வந்து, அதனால் நல்ல ஒரு பெரிய பலன்கள் காத்திருக்கு. ரெண்டாவது வந்து வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு உண்டு. வேலையில் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் சர்வெண்ட் நல்லா இருப்பாங்க. அது இல்லாமல் ஆடிட்டிங் பண்ணுறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வழிகள் கிடைக்கும். செயல்கள் வரும். இனிமேட்டு அவங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. வழிகள் வரும். தனுசு தைரியமாக இருக்கலாம், பயணங்கள் பண்ணலாம், வெளிநாட்டு போகிறதா விசா எடுக்கலாம், வழிகள் கிடைக்கும். திருமணங்கள் எப்பயோ தடைகள் வந்தது அதுவும் வரும். கொஞ்சம் வயசாகிடுச்சு திருமணம் அவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துட்டு போவான். அது இல்லாமல் சுக்கிரன் லாபத்தில் இருக்கிறதுனால பெரிய வழிகள், எதிர்பார்க்காத பணங்கள், பழைய லேண்டு விற்க வேண்டியது, அது கோர்ட் கேஸ் தீர்வுகள், இதெல்லாம் வந்து வழிகள் வந்துடும். முக்கியமாக அவங்க வந்து தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றது நல்லது. ஏன்னா அஷ்டமத்தில் போய் நல்லா ஆயிடுறாரு. ஆனால் அஷ்டமத்தில் எப்பவுமே ஒருத்தர் போயிட்டா 3 6 8 எப்பவுமே போயிட்டாங்க 8ல், அதாவது 3 6 8 12 போனாங்கன்னா யோகம் குரு. அப்போ 7ஆம் அதிக்கான வழியை வந்து வேலை செய்வான். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல பலன் இருக்குது. தாராளமாக வழி பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இவருக்கு வெற்றியை கொடுக்கும். இவங்க முருகரை வேண்டலாம், குலதெய்வத்தை வேண்டது நல்லது. அது இல்லாமல் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றுங்க.
Super super.
மகராசி வெற்றி மேலே வெற்றி கிடச்சிது, அதோட வழி இருக்குது. இப்போ திரும்ப 11ல் செவ்வாய் சூரியன் உட்காந்துருக்காங்க, வழி கிடைக்க போது. 10ல் சுக்கிரன், 10ல் சுக்கிரன் வர சில உபாதைகள் ஏற்படும். வயிறு சம்மந்தப்பட்டது, கால் தலைபாரம், தூக்கம் இருக்காது, உடம்பு ஃபுல்லாக பெயின் இருக்கும், அதெல்லாம் மனசில் ஒரு கவலை. இவங்க மூலிமா அம்மாவுக்கு வந்து பிரச்சனைகள், உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். செயல்கள் வழி வரும். அதே நேரத்தில் பல வழிகள் ஏற்படணும். புது வீடு, புது இடங்கள் வாங்கணும், வேறு இடத்துக்கு போயிடலாம், வேறு இடத்துல போய் தங்கலாம், வழி இது சரியில்லை, மனசில் குழப்பங்கள், சஞ்சலம், தூக்கம் இருக்காது, சில நிம்மதி இல்லாமல் ஆகிடும். எல்லா வழியும் கிடைக்கும், ஆனால் கையில் இருக்காது. வரதை வந்து எடுத்து சாப்பிட முடியலையே அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இந்த 1.5 மாதம் தான், அது கூட சரியான. மகரத்துக்கு வெற்றி அதிகமாகிடுச்சு. சனி அவங்க உபாதைகள் வந்து விட்டுட்டான். இருந்தாலும் உடல் உபாதைகள் அவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இவங்க முக்கியமாக துர்கையை வழிபடுறது நல்லது. ஒரு மாதத்துக்கு பொறுமையை கடைப்பிடிக்கணும். பொறுமையை கொடுத்தா நல்லா இருக்கும். சிவ வழிபாடு, சிவனுக்கு வந்து தேனுக்கு அபிஷேகம் கொடுத்தான்னா உடலில் வந்து பிரச்சனைகள் தீரும், அவங்க மனசில் சஞ்சலங்கள் வந்து விடுபடும்.
சூப்பர்.
செவ்வாய் சூரியன் 10ஆம் இடத்துல உட்கார்றாங்க. அது இல்லாமல் சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துல குரு பலத்தை இழக்கிறார். அதனால் உபாதைகள் உண்டு, மனசு கவலைகள், நிறைய செலவுகள் இருந்தாலும் இப்போ செலவு குறையும். சில பணங்கள் வரும், வீட்டுக்கு வழிகள் வரும், புது வேலைகள் கிடைக்கும். வேலையிலேருந்து விட்டுருவாங்க, புது இடத்துக்கு போவாங்க, வேறு இடத்துக்கு போய் அதை சேல் பண்ணணும்னு கிடைக்கும். வெளிநாட்டில் பயணங்கள் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலையிலேருந்து விடுபட்டு அதுக்கான வரும். அது அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க அது பிரச்சனையாகி வேறு இடத்துக்கே போயிடலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும். ஒரு புது படிப்பு எடுக்கிறதுக்கான வழிகள் ஏற்படும். மனசு சஞ்சங்களை போக்கும் வழிகளை கிடைக்கும். இருந்தாலும் போராட்டமாக இருக்க பணங்கள் வரலப்போ ஒரு 3 பேர் கூடி திரும்ப உங்களை ஒரு புது தொழில் பண்ண வச்சு அதுக்கான டெவலப் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வழிகள் அந்த குரு பண்ணுவார். செயலும் நடக்கும், வெற்றியும் கிடைக்கும். பயப்பட வேண்டாம். திருநள்ளாறு கண்டிப்பாக போகணும், அது முடிக்காமல் இருக்காங்க. சில பேர் திருநள்ளாறு போய் முடிச்சுட்டு வர்றது நல்லது. சிவனுக்கு திங்கக்கிழமையில வர்றது வந்து விளக்கேற்றினுவாங்க, பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உபாதைகளை உஷாராக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு வழி பண்ணிக்கோங்க.
சூப்பர்.
பர்டிகுலராக மீனராசி, புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்குமே வலுவாக இல்லை. மனசில் சஞ்சலங்கள், வீட்டு பிள்ளைகள்னால பழக்கங்கள், இடம் இருக்குது, இடத்த பிரித்து கொடுத்துருவா, அதுக்கு வழி வரலாமா? சின்ன கடன் வாங்கியிருப்போம், பெருசாக இப்போ விற்றுட்டு இதை கொடுத்துடலாமான்ற ஒரு எண்ணம், ஒரு பயம். எப்போ பார்த்தாலும் ஒரு பயம் ஏற்படும். இது சரியில்லை, தொழில் நல்லா இருக்குது, அந்த பணம் இல்லை, அந்த பணத்தை போட முடியல, வாங்கி கடன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, கையில் வச்சுப்பாங்க, அது செலவாயிடுச்சுன்னு நினைப்பாங்க. வர ஆளை பார்த்து இதனால பிரச்சனை வந்துடுமா, இவங்களுக்கு நம்ம கொடுக்காம இருக்கமே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் மனசில் ஏற்படும். தூக்கத்தை விடாது. அந்த சனியோட பிரச்சனை பாதிப்பு இருக்குது. கிரகங்கள் நல்லா போய் 9ஆம் இடத்துல செவ்வாயும் சூரியனை உட்கார்ந்தோம், 8ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்தோம். இவங்க மனசில் வந்து சஞ்சலங்கள் தான் அதிகமாக இருக்கும், நிம்மதி இருக்காது, போராட்டம் அதிகமாக இருக்கும். மனசு வழியாகவே பெரிய போராட்டங்கள், செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். இருந்தாலும் வழிமுறைகள் செஞ்சுக்கிறது நல்லது. சிவ வழிபாடு பண்ணுங்க. திருநள்ளாறு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனுக்கு விளக்கேற்றுங்க, வழிகள் மாறும். அது இல்லாமல் செந்தாமரை பூவால் பெருமாளுக்கு வந்து சனிக்கிழமையில வழி பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனி தோஷம் போகும், மனுஷனோட நிவர்த்திகள் கிடைக்கும், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வர்றது வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பொருட்கள் பொறுமையாக இருங்க, எதையும் விற்க வேணாம், எதையும் செய்ய வேணாம். ஒரு 1.5 மாதத்துக்கு அப்படியே அரைச்ச மாவட்டம் அப்படியே கடத்தின்னு போனீங்கன்னா வெற்றி கிடைச்சிரும். புது வழிகள், புது மாற்றங்கள் ஏற்பட்டு செயல் கொடுக்கும். வாகனங்களோட தொல்லைகள் இருக்கும், புது வண்டியாக வாங்குறதுக்கான வழி வரும். எந்த ஒரு பொருளுமே பழசாக வாங்காதீங்க, ஒரு புது வழியாக வாங்கினா இவங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
சூப்பர் சார். 12 ராசிக்கும் ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. யார் யார் எப்படி இருக்கணும், என்ன வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கணும் 12 ராசின்னு சொன்னீங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்புல சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கோடான குறைசில் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
வணக்கம்.